சற்று முன் வந்த செய்தி, சவுக்கு சங்கர் அவர்கள் விடுதலை ஆயிருக்கார் இன்னைக்கு. நேற்று தான் நீதிமன்றம், சென்னை உயர்நீதிமன்றம் வந்து அவருக்கு பிணை கொடுத்துச்சு. இப்போ அதில் பிணை மட்டும் கொடுக்கல, இங்கே அரசுக்கு வந்து தமிழ்நாடு அரசுக்கு வந்து ஒரு குட்டு வச்சு செருப்படியும் கொடுத்து அமைச்சிருக்கு. அது என்ன, இது வழக்கு என்ன, அதில் நீதிமன்றத்தில் நேற்று நடந்தது என்ன, இப்போ எப்படி அவர் விடுதலையாயிருக்காருன்றதை பற்றி தான் விரிவாக இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அனைவருக்கும் வணக்கம். சவுக்கு சங்கர் அண்மையில் இப்போது கொஞ்ச நேரம் முன்னாடி விடுதலையாயிருக்காரு. அவரை கைது செஞ்சாங்க. எந்த வழக்குன்னு பார்த்தீங்கன்னா, நிலம் சார்ந்த மோசடிகளை விசாரிக்கிற ஒரு குழு இருக்குது இங்கே காவல்துறையில். அவங்களோட ஒரு மோசடி பற்றின ஒரு விசாரணையை பற்றி சில செய்திகளை இவர் பேசியிருந்தார். அப்போ பேசும்போது அது உண்மைக்கு மாறாக செய்திகளை பேசுகிறாரு அப்படின்னு சொல்லி இவர் மேலே குற்றச்சாட்டு. விசாரிக்க அவங்க காவல்துறையிலேருந்து கூப்பிடுறாங்க, போகிறாரு. போயிட்டு அவர் வந்து அவங்க தரப்பை, அதாவது விசாரணை கூப்பிட்டா அவங்க தான் இவரை கேள்வி கேட்கணும், இவர் பதில் சொல்லணும். ஆனால் அவங்க கிட்ட போயிட்டு நிறைய கேள்வி கேட்டார், விசாரணைக்கு ஒத்துழைக்கல அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் அங்கேருந்து வெளியே வந்து மீண்டும் செய்தியாளர்களை சந்தித்து என்ன பேசுனதுக்காக கூப்பிட்டு விசாரித்தாங்களோ அதை பற்றிலாம் கூட பேசியிருந்தார். அது பேசினதுனால இவங்க வழக்குக்கு இடையூறாக இருக்கிறாரு, வழக்கு சார்ந்த செய்திகளை வெளியில் பேசுகிறாரு, விசாரணைக்கு ஒத்துழைக்கல அப்படிங்கிறதெல்லாம் போட்டு கூடுதலாக அங்கே இருக்கிற அதிகாரிகள் மேலே அவங்கள வந்து சரியாக அவங்க பணியை செய்ய விடலை அப்படிங்கிற மாதிரி இவர் மேலே வழக்கு போட்டு அதுக்கு பிறகு அது கைது வரைக்கும் கொண்டு போய் இவரை முடக்க பார்த்தாங்க. ஏற்கனவே தெரியும், சவுக்கு சங்கர் வந்து போன ஆண்டு டிசம்பர் மாதம் கைது செய்யப்பட்டு கிட்டத்தட்ட எட்டு மாதங்கள் கழித்து ஆகஸ்டில் தான் பிணை கிடச்சி வெளியில் வந்தார். கூண்டாஸில் போட்டிருந்தாங்க. ஒரு நீண்ட கால சிறை மாதிரி தான் ஆயிடுச்சு அது. அதுவே வந்து ரெண்டாவது முறை தான். அதுக்கு முன்னாடி ஒரு முறை அவரை கைது பண்ணியிருந்தாங்க. ஆனால் போன முறை கைது பண்ணது தான் இன்னும் கடுமையாக இருந்துச்சு. கையெல்லாம் உடைக்கப்பட்டு அந்த காட்சிகள்லாம் நம்ம பார்த்துருப்போம், நினைவில் இருக்கும். அதுக்கு பிறகு ஆகஸ்ட் மாதம்தான் வெளியே வந்தார். ஒரு ரெண்டு மூணு மாதம் கூட ஆகலை, அவர் திரும்பவும் அவரோட சவுக்கு மீடியாவை வந்து எடுத்து தொடங்கி நடத்த ஆரம்பித்தார். அதுக்குள்ளே திரும்ப இந்த வழக்கில் கைது செய்யப்பட்டுட்டார். இப்போ தொடர்ச்சியாக ஏன் இவர் கைது செய்யப்படுறாருன்னா, குறிப்பாக திமுக தரப்பு இந்த அரசை பற்றின்னு சொல்கிறத விட திமுகவின் முதன்மை குடும்பத்தை பற்றி முக்கியமான பல செய்திகளை பேசிட்டு வந்தார். அதுதான் இந்த ஆளும் தரப்புக்கு ஒரு எரிச்சலை மூட்டுச்சு. Stalin வந்து எப்படி செயல்படாமல் இருக்கிறாரு, Udayanidhi யும் அவரை சுற்றி இருக்கிறவங்களும் இங்கே எப்படி எவ்வளவு அட்டூழியங்களை செய்கிறாங்க, சபரீசன் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு, துர்கா Stalin அம்மையார் துர்கா Stalin அவங்க பேரில் நடக்கிற ஒரு நிறுவனம், அந்த நீரை தான் இங்கே எல்லாரும் வாங்குறாங்கன்ற அளவுக்கு அவங்க குடும்பத்தில் ஒவ்வொருத்தரை பற்றியும் செய்திகளை வந்து வெளியே கொண்டு வந்து பேசிகிட்டு இருந்தார். இது மட்டும் இல்லாமல் அமைச்சர்கள், மூத்த அமைச்சர்கள் நிறைய பேரை பற்றி கூட பேசியிருக்காரு. ஆனால் இதில் முதன்மையாக அவங்களுக்கு எரிச்சல் மூட்டுறது முதன்மை குடும்பத்தை பற்றி, திமுகவின் முதல் குடும்பத்தை பற்றி பேசுகிறது தான். அதனால் அவர் எப்படியாவது முடக்கணும்னு முயற்சி பண்ணது தான் அந்த கடைசியாக போன டிசம்பர் மாதத்துலேருந்து ஆகஸ்ட் வரைக்கும் அவர் இருந்த சிறை. அதுக்கு பிறகு திரும்பவும் அதில் பிணையெல்லாம் கிடச்சி அவர் வெளியே வர்றதுக்கு எட்டு மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு. அப்போது இப்போ மீண்டும் கைது செஞ்சாங்க. ஆனால் முன்னாடி கைதுக்கும் இந்த கைதுக்கும் ஒரு வேறுபாடு இருக்குது. முன்னாடிலாம் அவர் கைது ஆகும்போது அது ஒரு பெரிய அதிர்வலையை, குறிப்பிட்டு சொல்லணும்னா வலையொலி உலகில் வந்து ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தும், எல்லா பக்கமும் அது செய்தியாகவும் பேசு பொருளாகும். ஆனால் இந்த முறை சவுக்கு கைது செய்யப்பட்டது வந்து பெருசாக பேசு பொருளே ஆகாத அளவுக்கு இவங்க பார்த்துக்கிட்டாங்க. அதை எப்படி செஞ்சாங்க, எப்படி அது அந்த இடத்துக்கு வந்து நிற்கிது அப்படிங்கிறது நமக்கு முழுமையாக புரியலை, தெரியலை. ஆனால் அது நடந்துச்சு. இந்த முறை வந்து போன ரெண்டு முறை அவர் கைது செய்யும் போது இருந்த அந்த அதிர்வு இந்த முறை இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. அதை ஏற்றுக்கொண்டு தான் ஆகணும். அப்படி இருக்கிற நிலையில் ஆனால் நம்ம தொடர்ச்சியாக என்ன நடக்குது இந்த வழக்கில்னு பார்த்துட்டு தான் இருக்கணும். அப்படி பார்க்கும்போது இந்த வழக்கில் நேற்று வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நீதிமன்றத்தில் போயிட்டு தமிழ்நாடு அரசு மீண்டும் ஒரு முறை குட்டு வாங்கிட்டு அசிங்கப்பட்டு வந்திருக்கு. என்னன்னா, அவர் ஒரு செய்தியை பேசுகிறாரு, அந்த செய்தி பிடிக்கலைன்னா நீங்கள் அந்த இன்டர்வியூவை நேர்காணலை பார்க்காதீங்க. You don't watch the interview, that's all. அது எதுக்கு நீங்கள் தேவை? அதுக்கு அதுக்கு விருப்பம் இருக்கிறவன் பார்க்கட்டும், விருப்பம் இல்லையா நீங்கள் பார்க்காதீங்க. அதுக்கெல்லாம் வழக்கு போட்டு கைது பண்ணுவீங்களா அப்படின்னு சொல்லி கேவலங்கட அந்த நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் தமிழ்நாடு அரசை பார்த்து கேட்டிருக்கிறார். இவங்களை இது முதல் முறை இல்லை, தொடர்ச்சியாக சவுக்கு வழக்குகளில் மட்டுமே இது பல முறை இவங்க திட்டு வாங்கிருச்சு இந்த அரசு. அப்பவும் திருந்தவே மாட்றாங்க. இவங்களோட காழ்ப்புணர்ச்சிக்கு, அந்த அதிகார திமிருக்கு மீண்டும் மீண்டும் அடக்கி பார்க்கணும், ஒடுக்கி பார்க்கணுங்கிறது தான் இவங்க செயல்படுறாங்க. சவுக்கோட செயல்பாடுகளில் நிறைய நமக்கும் விமர்சனங்கள் இருக்குது, மாற்று கருத்துக்கள் இருக்குது. கருத்து கருத்து மோதலாக தானே இருக்கணும். அப்போ அதிகாரம் இருந்துச்சுன்னா உடனே நான் இந்த மாதிரி நடவடிக்கை எடுப்பேன், கைது பண்ணி உள்ளே வைப்பேன், கையை உடைப்பேன், நேர்ச்சி ஆக்சிடென்ட் பண்ணி உன்னை மிரட்டுவேன், கொலை செய்வோங்கிற அளவுக்கு ஒரு அவர் வந்து கொல்லப்படுவோமோங்கிற அளவுக்கு அவருக்கு வந்து ஒரு பயத்தை காட்டணும் அப்படின்னு நினைக்கிறது எப்படி சரியாக இருக்கும்? இதை தானே செந்தில் பாலாஜிக்கு இடியோ சிபிஐயோ அவங்கெல்லாம் செய்கிறாங்கன்னா அது தவறு. இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டோ செய்யும் போது தவறுன்னு அது வந்து இங்கே அடிப்படை மனித உரிமையை மீறுறதுன்னு பேசுகிற இதே திராவிட மாடல் இந்த பக்கம் அதே அரசை எதிர்த்து பேசுகிறவங்களுக்கு அங்கே நடக்கிறத விட கொடூரமான செ செயல்பாடுகளை செஞ்சு காட்டுறாங்களே, இது எப்படி ஏற்க முடியும்? இது எப்படி உண்மையிலேயே உண இது உரிமைக்கான அரசியல் பேசுகிற ஒரு அரசாக இருக்க முடியும்? அப்போ இவங்களுக்கும் கருத்துரிமைக்கும் சுத்தமாக தொடர்பே கிடையாது. இல்லைன்னா இவ்வளவு கேவலமாக மீண்டும் மீண்டும் போயிட்டு நீதிமன்றத்தில் திட்டு வாங்கிட்டு வரமாட்டாங்க. அது ஒரு முறை வாங்கினாலாவது மாறணும். ஆனால் மீண்டும் மீண்டும் வாங்கி இவங்க மாறலைன்னா இது என்ன மாதிரி அரசு? உண்மையிலேயே அரசு திட்டு வாங்குதுங்கிறது சவுக்கு சங்கர் சொல்கிற கருத்து தான். முதல்வருக்கு தெரியுமா தெரியாதா?
இந்த மாதிரி நம்ம அரசை, நான் என் தலைமையில் இருக்கிற அரசை நேற்று நீதிமன்றம் திட்டிருக்கு அப்படின்னாவது முதல்வருக்கு தெரியுமா? இது வரைக்கும் இந்த மாதிரி பல முறை திட்டு வாங்கியிருக்குது இந்த அரசு அப்படிங்கிறது முதல்வருக்கு தெரியப்படுத்தியிருக்காங்களா? அதுவே நமக்கு தெரியல. அப்போ இந்த மாதிரி கேள்விகளை எழுப்புறதுக்கு சமூகத்தில் சிலர் இந்த மாதிரி விசில் ப்ளோவர்ஸாக இருப்பாங்க தான். அது ரொம்ப தேவை. அந்த மாதிரி நபர்கள் சொன்னாலாவது இந்த மாதிரி மறைக்கப்படுற செய்திகள் இருந்துச்சுன்னா முதல்வரோ ஆளுந்தரப்புக்கோ முக்கியமாக யாருக்கு போய் சேரணுமோ, நடவடிக்கை எடுக்கணுமோ, இனிமேல் இந்த மாதிரி அசிங்கங்கள் இந்த அரசுக்கு ஏற்படாமல் பார்த்துக்கணுமோ அவங்க பார்க்கணும். இப்போ இது வந்து நம்ம வந்து திமுக அரசு திட்டு வாங்குதுன்னு சிரிக்கிறதுக்கு இல்லை, தமிழ்நாடு அரசு திட்டு வாங்குது அப்படி தானே பார்க்கணும். மாநில சுயாட்சி பேசுகிறோம், மாநில உரிமைகள் பேசுகிறோம், கடைசியில் மாநில அரசு இப்படி இருந்தால் எப்படி எல்லாரும் அதை ஏற்றுக்க முடியும்? இது இந்த மாநிலத்தோட தோல்வி தானே. எல்லாரும் சேர்ந்து வாக்களித்து தானே இந்த அரசை தேர்ந்தெடுத்து வச்சுருக்காங்க. நமக்கு மாற்று கருத்து இருக்குது, எதிர் நின்று அரசியல் செய்கிறோம், அதனால் நம்ம அதை கேள்வி கேட்குறோம். ஆனால் மொத்த அந்த வாக்களித்த மக்கள்கள், வாக்களிக்காத மக்கள் எல்லாருக்கும் சேர்ந்து தானே இது அரசு. அப்போ அந்த அரசு போயிட்டு கேவலப்படுதுங்கும் போது மொத்த மாநிலத்துக்கு தானே இந்த கெட்ட பேர். அப்போ இதை இனிமேலாவது இந்த அரசு வந்து இந்த மாதிரி காழ்ப்புணர்ச்சியோடு செயல்படுறதை நிறுத்திக்கிட்டு ஆக்கப்பூர்வமாக இங்கே செய்யறதுக்கு ஆயிரம் பணிகள் இருக்குது, ஆயிரம் குறைகள் இருக்குது, நடக்கிற சாலை சரியில்லை, எதுவுமே சரியில்லைங்க. அதையெல்லாம் முதல் சரி செஞ்சு இங்கே இருக்கிற சிக்கல்களை களையிறதுக்கான வேலைகளை தான் பார்க்கணுமே தவிர பேசுனாங்க அப்படிங்கிறதுக்காக இங்கே பேச்சுரிமையெல்லாம் ஒடுக்கி பேசுகிறவன், எதிர்த்து பேசுகிறவன் எல்லாரையும் கைது செய்யணும், நமக்கு ஊதுகுழலாக இருக்கிறவன் மட்டும்தான் ஊடகத்தில் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலையை அரசு எடுக்கிறது மிக மிக கேடானது. இது அவங்களுக்கு மட்டும் இல்லாமல் இந்த மொத்த மாநிலத்தையும் சீரழிச்சிக்கிட்டு இருக்கு. கொஞ்சமாவது இதிலிருந்து சவுக்கு சங்கரோட இந்த வழக்கு, இந்த விடுதலையில இருந்தாவது இந்த பாடத்தை கற்றுக்கிட்டு தமிழ்நாடு அரசு மீண்டும் இப்படி செய்யாமல் இருக்கும்னு நம்புகிறோம்.